அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ thulam ராசி மற்றும் thulam லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு பயிற்சி அடைந்து அமர்ந்து இந்த சனி பகவான் எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன வரும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும், தெளிவு ஏற்படும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த சனி பகவான் யார் அப்படின்னு பார்க்கலாம். சனி பகவான் யார் அப்படின்னா உலக நீதிமான் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர், நீதி வலுவா மிக நேர்மையானவர் என்று அருளப்படுகிறது. சிவனை நோக்கி 300 வருடங்கள் தவம் கிடந்தார், அதனாலேயே அவருக்கு ஈஸ்வர பட்டம் என்று அருளப்படுகிறது. சனி திசையில் சனி பகவான் கொடுக்க ஆரம்பிக்கும் பட்சத்தில் தடுக்க யாரும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சனி பகவான் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு பொருள் சேர்க்கை ஏற்படும் பட்சத்திலோ அல்லது மிகப்பெரிய பணவரவு உண்டாகும் பட்சத்திலோ புகழ் அந்தஸ்து கௌரவம் உண்டாகும் பட்சத்திலோ இந்த உலகத்தில் நீங்கள் வாழும் வரை அது நீடித்து பின்தொடரும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த புகழும் சரி, அந்த பணமும் சரி, அந்த பெயர் புகழ் எல்லாமே நீங்கள் வாழும் வரை இந்த உலகத்தில் உங்களுக்காக அதுவும் வாழும் என்பதை புரிந்து கொள்ளணும். சனி பகவான் அருளும் பட்சத்தில் அவ்வளவு நீடித்ததாக மாறும். சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். சூரியனின் மகன், கர்ணனுக்கு அண்ணன். ஆகச்சிறந்த உழைப்புக்கு இவரே அதிபதி. உண்மையான அன்பு பாசம், உண்மையான அன்பு பாசம் போன்றவைக்கும் இவரே அதிபதி. தமிழுக்கும் இவரே அதிபதி. ஆயுளுக்கும் இவரே காரகர் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த சனிப்பெயர்ச்சி 29/3/2025 சனிக்கிழமை அன்று இரவு 9:45 வளர்பிறை பிரதமை திதி நடப்பில் இருக்கும் சமயத்தில் விருச்சிக லக்னமாக நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் சந்திரன் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் அந்த வேளையில் பிராமியம் நாமயோகம் நடப்பில் இருக்கும் சமயத்தில் கிம்ஸ்துக்னம் கரணம் நடக்கின்ற அந்த வேளையில் சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து மீன ராசியில் பிரவேசம் செய்கிறார். சனி பகவானோட பொதுவான குணம் என்ன அப்படின்னா, இருக்கும் இடத்தை வலுப்படுத்துவார். இருக்கும் இடத்தை வலுப்படுத்தி பார்க்கும் இடங்களை பால்படுத்துவார் என்பது பொதுவான அவருடைய குணாதிசயம். இந்த வரிசையில சனி பகவான் மேல ராகு வந்துட்டாரு, கேது வந்துட்டாரு, இல்ல சுக்கிரன் போறாரு, குரு போறாரு, இதெல்லாம் செகண்டரி. 2.25 வருடத்துக்கு மேல வந்து அந்த இடத்துல வந்து இருக்கிறார் மீனராசி. அப்படிங்கிற பட்சத்துல அவரால் உங்களுக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து இந்த காணொலி இருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன நற்பலன்கள் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு. அதே மாதிரி பார்க்கும் இடங்கள் 3 இடம், 3 7 10. அப்போ பார்க்கும் இடம் பால்படும் இல்லைங்களா? அந்த பால்படக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் கோச்சாரத்தில் வரும்போது கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படி மாறும். பட் ஒன்றுமே இல்லாத நேரத்தில் அந்த கிரகம் அந்த பெட்டி 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த பெட்டி சும்மா இருக்கும் பட்சத்தில் அதன் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் ரொம்ப பாதக பலன்கள் உங்களை வந்தடையும். சனி பகவானை பார்த்து பயப்படுறதுக்கே காரணம் அது ஒன்று தான். காரணம் என்ன அப்படின்னா, 3 இடங்களை பார்வை செய்கிறார், 3 இடங்களும் பால்படும். எல்லா நேரமும் அது மாதிரி இருக்காது. பட்டு 2.25 வருடம் இருக்கும் பட்சத்தில் இந்த பெட்டி காலியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த ஆதிபத்தியம் அந்த உங்களுக்கு லக்னத்துக்கு என்னமா வருதோ அந்த இடம். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ஒன்று தான் பிரச்சனை இவர்கிட்ட. அதனால சனி பகவானால் என்ன தர முடியும் அதைத்தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த கோச்சார கிரகத்தின் சனி பகவானின் பலன்கள் 3% மட்டும்தான். நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. எந்த லக்னக்காரங்களும் இந்த கோச்சார சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ராசிக்காரங்களும் கோச்சார இந்த சனி பகவான் அவர்களை பத்தி நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அதுதான் முக்கியம். அங்கதான் இருக்கு பிரச்சனை. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அதன் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் வேண்டும். ஏன் அப்படின்னா அவர்தான் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்கிறார். உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகம் உங்களுடைய அணு அணுவான செயல்பாடுகளை அந்த கிரகமே நிர்ணயம் செய்கிறது என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த கிரகம் நன்மையான முறையில் யோக முறையில் உங்களுடைய லக்னத்திற்கு நல்ல ஆதிபத்தியங்கள் பெற்று அல்லது சுபமான இடத்தில் லக்னத்திற்கு நன்மை செய்யக்கூடிய விதத்தில் அமர்ந்து தசை நடத்தும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். சொல்ல ஒன்னா நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். நல்ல ஒழுக்கம், அன்பு, பாசம், நல்ல குடும்பம், மனைவி, குழந்தைகள், மக்கள், கணவன், இந்த மாதிரி நல்லா அமைஞ்சிரும். ஆகச்சிறந்த சொத்து சேர்க்கைகள், நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல தொழில், நீடித்த வருமானம், பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்துக்கள், ஆடு மாடு, கன்றுகாலி மித்திரங்கள் பறந்து கொடுத்துரும், அள்ளி கொடுத்துரும். அந்த சுபத்தன்மையின் அளவுக்கேற்ப உங்களுக்கு அந்த நல்ல பலன்கள் வந்து சேரும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சேராதவரோடு சேர்ந்து உட்காராத இடத்துல உட்கார்ந்து பகை வீட்டில் அமர்ந்து பார்வை கொடியவர்களின் பார்வை பெற்று அமர்ந்து தசை நடத்தும் பட்சத்தில் கெடுபலன்கள் மட்டும்தான் வந்து சேரும். அதனால தான் சொல்றேன், அதன் அதிதேவதையை நீங்கள் சுபத்துவப்படுத்தும் பொழுது அந்த கிரகம் சுபத்துவமாகும். அந்த கிரகம் சுபத்துவப்படுத்தும் பொழுது, சுபத்துவமாகும் பொழுது அது உங்களுடைய லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறதோ அந்த ஆதிபத்தியங்கள், அதில் உள்ள நட்சத்திரங்கள் அனைத்துமே சுபத்துவமாக மாறும். அட்லீஸ்ட் கஷ்டமாக வராமல் இருக்கும். அந்த மாதிரி பாவப்பட்டு தசை நடத்தும் பொழுதுதான் பொருளாதார சூழ்நிலை சிக்கல்ல முடிஞ்சிடும். கணவன் மனைவியிடையே தகராறுகள் வர வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளே உங்களை மதிக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா வீடை இழுத்தல், வண்டி வாசலை இழுத்தல், அதிக பாவத்தன்மையுடன் இழுக்கும் பொழுது வீட்டை விட்டு பிரிதல், இதெல்லாம் கூட நடந்துடும். அதனாலதான் சொல்றது, தசை நடத்தும் கிரகத்தை அனுசரியுங்கள், அனுசரியுங்கள், அனுசரியுங்கள். அதன் அதிதேவதை யார் என்பதை வணங்குங்கள் அறிந்து அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறது. இந்த காணொலிக்கு கீழே எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அது எவ்வாறு அறிவது அப்படின்ற டீட்டெயிலும் அப்படின்ற காணொலியோட லிங்க்கும், எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும் அப்படின்ற டீட்டெயிலையும் கொடுத்துருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. இப்போ பலனுக்குள்ள போவோம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம், சரிங்களா? எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கிறீர்கள். அங்கதான் உங்க சுவிட்ச் இருக்குது, உங்க வாழ்க்கையோட சுவிட்ச் இருக்குது. அனுசரிக்கிறீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி அனுசரிச்சிங்கன்னா இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் 2.5 வருட காலத்துக்கு இதுதான் இந்த thulam ராசி thulam லக்னத்திற்கு. ஓகேங்களா? இப்ப பலனுக்குள்ள போமா? இந்த thulam ராசி மற்றும் thulam லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 பெயர்ச்சி ஆகும் சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசியில் பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து எந்த விதமான நற்பலன்களை கொடுப்பார் அப்படின்னா பாருங்க, thulam லக்னம் ராசி 50% தான், லக்னம் 100%. ஓகேங்களா? அப்போ thulam லக்னத்திற்கு 6ஆம் வீடு, அந்த வீடு வந்து 6ஆம் வீடு மீன வீடு. அப்போ 4 5க்குரியவர் அந்த ராஜயோகாதிபதி 6ஆம் இடத்தில் அமர்கிறார். 6ஆம் இடத்தில் அமர்றது நல்லதா? எப்படியும் அமர்ந்து தானே ஆகணும் இல்லையா? பாவகிரகம் வேற, பாவகிரகம் இயற்கை பாவர் வந்து அருளப்படுகிறார். அப்போ 6ஆம் இடம் ஓகே தான். ஓகேங்களா? அமர்ந்து பலன்களை தரப்போகிறார். ஓகேங்களா? 4ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும், அதாவது கேந்திரஸ்தானத்திற்கும் திரிகோணஸ்தானத்திற்கும் ஆதிபத்தியம் பெறுவதால் இவரே உங்களுடைய ராஜயோகாதிபதி ஆவார். இவர் தசை நடத்தினா உங்களுடைய வாழ்க்கை எங்கேயோ போயிடும்.
பாவப்படாம, பாவரோடு சேராம, பாவப்படாம இருக்கணும். அப்போ கூட சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் போட்டீங்கன்னா, வார வாரம் சனிக்கிழமையை யூஸ் பண்ணிக்கிட்டா நீங்க வந்து புத்திசாலி, மிக உயரிய இடத்துக்கு வந்து கொண்டு போய் வச்சிருவார். சனி பகவான் இருக்கும் இடத்தை வளம் பெறச் செய்வார், ஆளுமை மிக்கதாக மாற்றுவார். ஆக ஆறாம் இடம் உங்களுக்கு வலுப்பெறுகிறது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அது தாய் சார்ந்த, தாய் வர்க்கம் சார்ந்த சகலவிதமான வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் சார்ந்த விஷயங்கள், இந்த சண்டைகள், போராட்டங்கள் எல்லாமே முடிவுக்கு கொண்டாந்துரும் அந்த ஆறாம் இடத்துல உட்கார்ந்தது. ஏன்னா நாலாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் உடையவர். அப்போ அது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, எதிரி, தாய் சார்ந்த எதிரிகள், உங்கள் சொத்து சுகம் சார்ந்த எதிரிகள் மொத்தத்தையும் அழிச்சிருவார். அதுதான் அங்க இருக்கிற சூட்சமம். ஓகேங்களா? இந்த மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு? நான் சொல்றேன் கேளுங்க, இதுதான் நடக்கும். ஓகேங்களா? விவசாய நிலத்தின் மேல் இருக்கும் வம்பு வழக்குகளும் முடிவுக்கு வரும். இது சார்ந்த விவசாய நிலம் சார்ந்த எதிரிகளும் அழிந்து போவார்கள். வண்டி வாகனத்தின் மேல் இருக்கக்கூடிய வம்பு வழக்குகளும், ஒரு லாரி வச்சிருக்கீங்க ஏதாவது ஒரு கேஸ் ஆகுது, ஒரு டூ வீலர் வச்சிருக்கீங்க ஏதாவது ஒரு கேஸ் ஆகுது, கார் வச்சிருக்கீங்க ஏதாவது ஒரு கேஸ் ஆகுது, இது சார்ந்த எதிரிகளும் முழுமுற்றாக அழிந்து போவார்கள். வீடு கட்டிடங்கள் சார்ந்த வம்பு வழக்குகளும் இது சார்ந்த எதிரிகளும் வம்பு வழக்குகளும் சாதகமாக மாறும், எதிரிகளும் அழிவார்கள். வீட்டிலிருந்து செய்யும் தொழில் சார்ந்த வம்பு வழக்குகளும் முடிவுக்கு வரும், எதிரிகளும் அழிவார்கள். உங்களின் சொத்து சுகம் சார்ந்த வம்பு வழக்குகளும் முடிவுக்கு வரும். தாயின் சொத்து சார்ந்த வம்பு வழக்குகளும் முடிவுக்கு வரும். இளைய சகோதரன் சார்ந்த சொத்துக்கள் சார்ந்த வம்பு வழக்குகளும் முடிவுக்கு வரும். இதுல பாக பிரிவினை, பங்கு பிரிப்பதில் பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, இது எல்லாமே முடிவுக்கு வரும். உங்கள் தாய் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் இந்த 2.5 வருட காலத்திற்குள் ஆகச்சிறந்த முயற்சியாக அது வந்து மாறும். அப்போ வல்லமை மிக்க முயற்சியாக மாறும். அப்ப கண்டிப்பா பலிதமாகும் உங்க தாய் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும். இந்த சனிப்பெயர்ச்சிக்கு முன் நீங்கள் பேசும் பேச்சு எப்பொழுதும் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பின்னாடி நீங்க பேசுற பேச்சு வந்து பாத்தீங்கன்னா நிம்மதியான பேச்சா இருக்கும். நிம்மதி இருக்கும், அதுல ஒரு திருப்தி இருக்கும். நீங்க பேசினாலே உங்களுக்கே ஒரு திருப்தி வந்து ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. உங்கள் கணவன் அல்லது மனைவி சார்ந்த வெளிநாட்டு விஷயங்கள் அனைத்தும் உங்களால் புதிய உச்சத்தை தொடும். வியாபாரம், ஒரு படிப்பு, ஒரு வாணிபம், ஒரு ஏஜென்ட் எடுக்கிறது, வெளிநாடு சார்ந்த சகல விதமான ஒரு வேலை எதா இருந்தாலும் சரி, உங்களால அவங்களுக்கு பெரிய உச்சம், மிகப்பெரிய நன்மை வந்து காத்திருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க.
உங்கள் தந்தையின் தொழில் வேலை முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு புதிய வளர்ச்சியை பெறும். வேலையாக இருந்தால், தொழிலாக இருந்தால், வேலையாக இருந்தால் ஊதிய உயர்வுகள் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு. அரசாங்கம் சார்ந்த சகல விதமான விரோத போக்குகளும் முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேசு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். குலதெய்வ கடனை அடைப்பீர்கள். குலதெய்வ குற்றம் இருப்பின் நீங்கும். அரசியல்வாதிகள் எதிரிகளை வீழ்த்தி மிகப்பெரிய வெற்றி சாதனைகளை படைப்பார்கள். அரசியல்வாதிகளின் சகல விதமான வம்பு வழக்குகளும் முடிவுக்கு வரும். கலைத்துறை, இலக்கியத்துறை, நாடகத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்கள் அவர்களுடைய எதிரிகள் முழுமுற்றாக அழிந்து போவார்கள். இவர்கள் ஆகச் சிறந்த, இவர்களுக்கு வம்பு வழக்குகளும் இவர்கள் அது இந்த கலைத்துறை, இலக்கியத்துறை, நாடகத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்கள், கதை எழுதுபவர்கள், காவியம் படைப்பவர்கள், இவர்களின் எதிரிகள் வீழ்வார்கள். இவர்கள் கோர்ட்டு கேஸ் விஷயங்களை ஏதாவது சந்திச்சிருந்தாலும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான தீர்ப்பு வந்து நிச்சயம் கிடைக்கும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மனதில் தோன்றிய நீண்ட நாளைய எதிரி இந்த 2.5 வருடத்தில் தெரியாமல் போய்விடுவார்கள். அரசாங்கம் சார்ந்த சகலவிதமான போராட்டங்களிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசு சார்ந்த போட்டிகள், அரசு சார்ந்த நேர்முக தேர்வுகள், அரசு சார்ந்த போட்டித் தேர்வுகள் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். வட்டி தொழில் மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி திரும்பும். வீடு வாங்குவதற்கு, கட்டுவதற்கு வங்கிக் கடன், கேட்ட இடத்தில் பணம் போன்றவை கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்க, பார உந்துகள் வாங்க, ஆஃப் ஹைவே அதாவது புல்டோசர், டோசர், லாரி, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி வண்டிகளை வாங்குறதுக்கு வங்கி கடன் கிடைக்கும். கார் வாங்குறதுக்கும் கிடைக்கும், டூ வீலர் வாங்குறதுக்கும் கிடைக்கும். கேட்ட இடத்திலும் பணம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த, விவசாயம் நிலம் சார்ந்த சகல விதமான விஷயங்களிலும் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், வங்கி கடனும் கிடைக்கும். இந்த ஆயுள் காப்பீடு செய்வாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து ஒத்தாசை பண்ணும். வீட்டிலிருந்து செய்யும் தொழில் மேலே கூட கடன் கிடைக்கும், வங்கி கடன் கூட கிடைக்கும். வேலையற்றவர்களுக்கு மன திருப்தி ஏற்படும் அளவிற்கு வேலை கிடைக்கும். செய்கிற வேலையில மன திருப்தி நிச்சயம் உண்டு. வேலை இல்லாத அளவுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலும் சரி, உள்நாட்டிலும் சரி, தனியார் துறையிலும் சரி, அரசாங்க துறையிலும் சரி, தூர ஊர்களிலும் சரி, வேறு மாநிலத்திலும் சரி, வேலை நிச்சயம் கிடைக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த thulam லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவார், இருக்கும் இடத்தை வலுப்பெற செய்யும் பொழுது வேலையற்றவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்கள் மன திருப்தி அடையும் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அத்தை மாமன் வர்க்கத்தார்கள் நீங்கள் மன திருப்தி அடையும் வகையில் நடந்து கொள்வார்கள். இந்த சனி பயிற்சிக்கு பின் 2.5 வருட காலத்துக்கும் அப்படிதான் இருக்கும். போட்டிகளில் விளையாட்டு வீரர்கள் மிகச்சிறந்த புகழை அடைவார்கள். போட்டின்னு வந்துட்டாலே கண்டிப்பா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். காதல் போராட்டத்தில் வெற்றி பெறும். காதல் பல தடைகளை கடந்து வெற்றி பெறுவீர்கள் இந்த thulam ராசியில யாராவது லவ் பண்ணீங்கன்னா. அதே மாதிரி காதல் வெற்றி அடையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்கள் எருமை போன்ற விஷயங்கள் இதில் சார்ந்த சிக்கல்கள் உடைப்படும். அது வந்து உடம்பு சரியில்லாமல் போகிறது, ரொம்ப சிரமமாக இருக்கிறது, ஒன்று காணாமல் போகிறது, இந்த மாதிரி சிக்கல் யாராவது ஏற்கனவே இருந்துச்சுன்னா இது சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறவங்களுக்கு அந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கும். இந்த 2.5 வருட காலத்திற்கும் போராட்ட குணம், விடாப்புடியான போட்டியில் வெற்றி போன்றவற்றை இந்த சனி பகவான் அருளி விடுவார். பயங்கரமான ஒரு உத்வேகம் வந்து வந்துடும். போராடி நான் வாங்கித்தான் ஆவேன், நியாய நேர்மை தர்மத்துக்கு நான் கட்டுப்பட்டு போராடுவேன் அப்படின்ற ஒரு உத்வேகம் வந்து கொடுத்துருவாரு. அடகு வைத்த அசையா சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுப்பார். கடன் சுமைகள் வெகுவாக குறைதல் மிக சாதகமாக உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். கடன் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட கால திருமண சண்டைகள் முடிவுக்கு வரும். விவாகரத்து வேண்டுவோருக்கும் விவாகரத்து கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நடந்த சகல விதமான கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போட்டி பொறாமைகளுக்கு தாய் சார்ந்த வம்பு வழக்குகளும், அரசு சார்ந்த வம்பு வழக்குகளும், பூர்வீக சொத்து சார்ந்த வம்பு வழக்குகள், திருமணம் சார்ந்த வம்பு வழக்குகள், உங்களின் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறும். கடன்கள் வெகுவாக அடைபடுவதற்கு ஆகச்சிறந்த வழிகளை கொடுப்பார் இந்த சனி பகவான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த thulam ராசி மற்றும் thulam லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த பெயர்ச்சிக்கு பின் கும்பராசியிலிருந்து மீனராசி பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து இந்த பெயர்ச்சிக்கு பின் இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக உங்களுக்கு காத்திருக்கிறார். இந்த thulam ராசி thulam லக்னத்தில் பிறந்து விட்டாலே இவ்வளவு நற்பலன்களையும் அவர் கொடுத்து விடுவாரா என்றால் நிச்சயம் கிடையாது. தமிழஞ்சங்களே, உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் இந்த சனி பகவான் கடமை தவறாமல் நற்பலன்கள் சொன்ன நற்பலன்கள் முழுவதையும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாய்ச்சுவார் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். ஓகேங்களா? இப்போ 3 இடங்களை வந்து பார்க்கிறார் அவர். அப்போ அது வந்து என்ன ஆதிபத்தியம் வாங்குது அப்படிங்கிறதெல்லாம் அதை பொறுத்து தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கலனா இந்த பாதக பலன்களை கண்டிப்பா அவர் வந்து கொடுப்பார். நீங்க அனுசரிச்சு சுபத்துவமா வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பாதக பலன்ல தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். சின்ன உடல் உபாதைகள் என்றாலும் உடனடி மருத்துவம் மிக மிக அவசியம். 2.5 வருஷ காலத்துக்கும் கவனமா இருக்கணும். நாய்க்கடி மற்றும் விஷக்கடி, ஜந்துக்களால் ஆபத்து போன்றவை நேரிடும், கவனம்.
பாம்பு கடி, நாய்க்கடி, பேல், பூரான், விஷ ஜந்துக்களால் ஆபத்து, நாய்க்கடிக்க வாய்ப்புகள் உண்டு, கவனம் தேவை. மூத்தோர்கள் சொத்து லாபமாக மாறுவதில் சிக்கல் உருவாகும், கவனம் தேவை. 18 நிமிஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வேகமா சொல்றேன், கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க. உங்களின் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதையை ஒன்றுக்கும் உதவாதவர்கள் சுருண்டி பார்ப்பார்கள், கவனம் தேவை. ஒன்றுக்கும் உதவார்களால் அவமானப்பட நேரிடும், கவனம் தேவை. பில்லி, சூனியம், பேய், பிசாசு, அமானுஷ்ய விஷயங்கள் ஆபத்து உருவாக வாய்ப்புள்ளது, கவனம் தேவை. வீட்டில் திருடு போதல் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆவணங்கள், உடைமைகள் தொலைந்து போதல் நடக்கும், கவனம் தேவை. நீண்ட தூர பிரயாணங்கள், சுற்றுலாக்கள், ஆன்மீக யாத்திரைகள், சேது குளியல், இதுல வம்ப சம்பாரிச்சுக்கிற மாதிரி ஆயிடும், எடுபடாது. வம்பு சம்பாரிச்சுக்கிறது நடக்கும், இல்லைன்னா எடுபடாம போகும். வெளிநாட்டில் அங்கேயே நிரந்தரமாக தங்கி வேலை தேடுதல், இதில் சிக்கல் உருவாகும், கவனமாக இருத்தல் வேண்டும். வெளிநாட்டில் வேலை, தூர ஊர்களில் வேலை, வேறு மாநிலத்தில் வேலை கிடைப்பது அரிதாக இருக்கும், கவனம் தேவை. இழுத்தடிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யும் ஜாம்பவான்கள் மிக மிக கவனமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்தல் மிக அவசியம். திருமண தடை தோஷம் நீடித்ததாக மாறும், கவனம் தேவை. கடன் தொல்லையில் இருந்து நிரந்தரமாக விடுதலை அடைவது வாய்ப்பு தருணம் தள்ளி போகும். சோம்பேறித்தனம் அதிகமாகும், சுறுசுறுப்பு குறையும், தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வராது. இளைய சகோதர வர்க்கத்தார் இடப்பிரச்சனைகள், பங்கு பிரிப்பதில் பிரச்சனைகளை செய்வார்கள். பங்காளி சண்டை நீடித்ததாக மாறும். பெரிய ஒப்பந்தங்கள், பத்திரப்பதிவுகள், ஆவணங்கள் ஏற்படுத்துவதில் சிக்கல் உருவாகும். ஏற்கனவே சிக்கல் இருப்பின் நீடித்த சிக்கலாக மாறும். பொய்யான தகவலை நம்பி ஏமாறுதல் நடக்கும். நிலம் வாங்கி விற்றல் சிக்கல் உருவாகும். தகவல் தொழில்நுட்பம், information technology, cellphone, data analysis, computer இந்த துறையில் ஈடுபடுபவர்கள் சிக்கலை சந்திப்பார்கள். கழுத்து, கைகள், தோள்பட்டை சார்ந்த ரோகங்கள் நீடித்ததாக மாறும். தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சீங்கன்னா ஒன்றும் நடக்காது. இந்த பாதக பலன்கள் உங்களை ஒன்றும் செய்யாது. எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காது. தசை நடத்தும் கிரகம் சரியில்லாமல் இருந்து அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்காமல் இருக்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகலவிதமான பலன்களும் உங்களை அட்சரம் பிசகாமல் வந்தடையும் என்பதை மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த சிக்கல்ல இருந்து வெளியே வரணும்னா ஒரே வழிதான் இருக்கு. சனி பகவானுக்கு சனிக்கிழமை ஆச்சுன்னா எள்ளெண்ணெயில தீபம் போட்டு வணங்குனீங்கன்னா இது பக்கம் கூட வராது. அந்த அப்பனுக்கு மாசத்துல ஒரு நாளோ 2 மாசத்துல ஒரு நாளோ எள் கலந்த தயிர் சாதம் படைத்து பூஜித்து அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கும் பட்சத்தில் இந்த ஒண்ணுமே பண்ணாத இந்த பாதக பலன்கள் உங்களுடைய வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும் என்பதில் துளி கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.